வணக்கம். இருபத்தெட்டு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்து செல்வி ஜெனனி சந்திரகுமார் அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு இன்று இருபத்தொன்பது மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்து மாதகல் மண்ணிலே வாழும் முதியவர்களுக்கும் மாற்றுத்திறனாளிகளுக்கும் மதிய உணவு வழங்குவதற்கு சுவிஸ் நாட்டில் வசிக்கும் அவரது அப்பா திரு வைத்திலிங்கம் சந்திரகுமார், அவரது அம்மா திருமதி சிவஞான சோதி சந்திரகுமார் அவர்கள் நூறு சுவிஸ் பிராங்கு அன்பளிப்பாக வழங்கி உள்ளார்கள். ஆண்டவனின் அருளோடும் அன்னையின் அன்போடும் தந்தையின் பாசத்தோடும் அன்பானவர்களின் ஆசிர்வாதத்தோடும் மனதில் மகிழ்வோடும் பல்லாண்டு நலமுடன் வாழ இனிய பிறந்த நாள் வாழ்த்துகள் ஜனனி. மேலும் இன்றைய தினம் பிறந்த அனைத்து உறவுகளையும் வாழ்த்துகின்றது மக்கள் வாழ உதவும் நிர்வாகம் மாதகல் கிளை. நன்றி.
எங்கள் அகத்தில் மகிழ்வை விதைத்தாய்.
என்றும் சுற்றம் சூழ்ந்திட நாம், என்றும் சுற்றம் சூழ்ந்திட நாம் உன்னை இனிதே வாழ வாழ்த்துகிறோம், உன்னை இனிதே வாழ வாழ்த்துகிறோம்.
பெற்றோராக எமை மாற்றும் உயர் பேற்றினை அளித்த
எமது சேனலை பார்வையிடும் அனைத்து நண்பர்களுக்கும் அனைத்து உறவுகளுக்கும் எமது மனமார்ந்த நன்றிகள். மற்றும் எம்முடன் இதுவரை காலமும் இணைந்து செயற்பட்டு வரும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் எமது நன்றிகள். எமது காணொளிகளை பார்வையிடும் அனைவரும் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனையும் அழுத்திக் கொள்ளுங்கள். மேலும் எமது சேனலை உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள்.
இந்நாளை பேறாக நாம் கருதி இங்கு நல்லதை.
நன்றி.